திருச்சிற்றம்பலம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, வெண்சங்கு. சிவனடியார்களுக்கு சிவன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பத்து சிவ சின்னங்கள்ல ரொம்ப முக்கியமானது. ஓம் என்ற ஒலியை கொடுக்கக்கூடிய ஒரே இசைக்கருவி. வேற எந்த இசைக்கருவியும் ஓம் என்ற ஒலி வராது. காதணி குண்டலம் கண்டிகை நாதமுன் ஊது நச்சங்கம், திருமூலர் திருமந்திரம். இந்த திருமந்திரத்துல சிவன்பர்களுக்கு சிவனடியார்களுக்கு இருக்கக்கூடிய பத்து சிவ சின்னங்கள்ல இந்த சங்கு வருது. வாயினால் வைத்து ஒலி எழுப்பக்கூடிய நல்ல நாதம் வரக்கூடிய விளைஞ்ச சங்க கையில வச்சிருக்கணும்னு சொல்ற திருமூல நாயனார். இந்த சங்கை நம்ம சிவாலயங்கள்ல எந்தெந்த இடத்துல முழங்கலாம், எந்தெந்த இடத்துல முழங்கக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அதுபடிதான் நம்ம சங்கு முழங்கணும். எல்லா இடத்துலையும் சங்கு முழங்கிடக்கூடாது, எல்லா நேரத்துலையும் சங்கு முழங்கிடக்கூடாது. இப்ப சிவாலயத்துக்கு நம்ம போனா அந்த சிவாலயத்துல சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தியா பிரதிஷ்டை பண்ண திருமேனியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வாசிக்கணும். சுயம்பு மூர்த்தியா இருந்த கருவறைக்கு பக்கத்துல நின்று வாசிக்க கூடாது. பொதுவாகவே நந்தி மண்டபத்தில் நின்று வாசிக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது முறை. சில ஆலயங்களில் போய் வாசிப்பாங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சிவபெருமானுக்கு இசையை சமர்ப்பிக்கிறோம், இசைக்கு மயங்குவான் எம்பெருமான் அப்படின்னு சொல்லிக்கணுங்க போய் நம்ம இசையை சமர்ப்பிப்போம். அதே சமயத்துல அது சுயம்பு மூர்த்தியா பிரதிஷ்டை பண்ண திருமணியான்னு தெரியாம வாசிப்போம். வேதியர்களால சத்தம் போட்டுடுவாங்க, திட்டு வாங்கிடுவோம். அப்ப மனசு சங்கடமா போயிடும். ஆஹா, இப்படி போய் கோயிலுக்கு போய் எல்லாரும் மத்தியில இப்படி வாசிக்கூடாதுன்னு சத்தம் போட்டாரு வேதியர்னு. நம்ம அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம தெரிஞ்சுக்கணும். சங்கு முழங்கக்கூடிய அத்தனை சிவனடியார்கள் சிவன்பர்களும் தெரிஞ்சுக்கணும். சுயம்பு மூர்த்தியா இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கு பக்கத்துல வாசிக்கக்கூடாது. ஏன்னா முளைக்கப்பட்டவர் அவர், மண்ணிலானவர். இதனுடைய அதிர்வலைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த காலத்துல மனிதர்கள் சங்கு முழங்கினா மூணு கிலோமீட்டர் அளவுக்கு ஓசை கேட்டிருக்கு. அவ்வளவு அதிர்வலைகள் பலமா கொண்டது. அப்ப நம்ம போய் லிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தியா இருக்கிற இடத்துல மண்ணாலான லிங்க திருமேனிகிட்ட போய் நம்ம வாசிச்சோம்னா முழங்குனோம்னா அதிர்வலைகள் பாதிப்பை உண்டு பண்ணும். ஆக அது பாவம், நமக்கு செய்யக்கூடாது. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். சுயம்பு மூர்த்தியா இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல எக்காரணத்தை முன்னிட்டும் கருவறைகிட்ட நின்று வாசிக்கக்கூடாது. நந்தி மண்டபத்துக்கிட்ட நின்று வாசிக்கலாம். அதே போல தேவாரம் திருவாசகம் பாடுறவங்களுக்கு இடையூறாக இடைஞ்சலாக வாசிக்கக்கூடாது. ஒரு சிவாலயத்துல தேவாரம் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சமர்ப்பிக்கணும். போட்டா போட்டி இதுல போடவே கூடாது. அவங்களும் சிவபெருமானுக்கு இசைய பாடல் மூலமா சமர்ப்பிக்கிறாங்க. நம்ம நாதத்தை ஒளி மூலியமா மூச்சு காத்தை அப்படி சமர்ப்பிக்கிறோம். ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டு பேரும் சிவபெருமானுக்கு பக்தி செய்யறதுக்கு தான் செய்யறோம். இதனால போட்டா போட்டி இருக்கக்கூடாது. நிறைய ஆலயங்கள்ல தேவாரம் பாடும்போதே சங்கு முழங்குவாங்க, அவங்களுக்கு இடையூறா செய்யக்கூடாது. மகா பாபம். இதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். ரெண்டும் ரெண்டு கண்ணு போலதான் இந்த பக்தியில ஆன்மீகத்துல. இது பெருசா அது பெருசான்னு பார்க்க வேண்டியதில்லை. ஆமா, அதுபோல வீட்டில் இந்த சங்கு முழங்குறது காலம்புற முழங்கலாம். பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா முழங்கக்கூடாது. அதுக்கு மேலே சாயங்காலம் நாலு மணிக்கு முழங்கலாம். ஆறு மணிக்கு மேலே விளக்கு வச்சு முழங்கக்கூடாது. இதான் அந்த சங்கு வாசிக்கிறது கூடிய முழங்கக்கூடிய வரமுறை. நாமும் தெரிஞ்சுக்கணும், வர சந்ததியர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் நின்று வாசிச்சிடக்கூடாது, யாருக்கும் இடையூறாக வாசிக்கக்கூடாது. திருச்சிற்றம்பலம். இதில் ஒரு மகத்துவ மகிமையை பார்த்துக்கிட்டீங்கன்னா, எந்த இசைக்கருவியும் இல்லாத ஓம் என்ற ஒலியை ஒலிக்கக்கூடிய ஒரே இசைக்கருவி. வேற எந்த இசைக்கருவிலும் இந்த ஓம் என்ற ஒலி வராது. இந்த சங்க கண்ணால பார்ப்பது புண்ணியம், கையால தொடுவது புண்ணியம், வாசிப்பது புண்ணியம், அந்த சத்தத்தை காதால் கேட்பது புண்ணியம். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, திருவிளையாடல் புராணத்துல நார முனிவர்கள் பேசிட்டு இருக்காங்க சிவபெருமானின் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள மகிமையும் இந்த மதுரையும் பதியினும் பெருமையிலும். இந்த மதுரையும் பதி பார்த்தீங்கன்னா கைலாயத்துக்கு சமமா சொல்லப்படுது. பிரம்மதேவர் ஒரு தராசுல கைலாயத்தையும் மதுரையும் பதியும் வச்சு பார்க்கிறார. இந்த மதுரையம்பதி விசேஷமா தெரியுதான். அப்படிப்பட்ட மதுரையம்பதியோட பெருமைகளை காதால கேட்ட அந்த நாரைக்கு முக்தி கிடைக்குது. அதே போல இந்த சங்குநாதத்தை ஒளியை கேட்கிறவங்களுக்கு புண்ணியம், கண்ணால பார்க்கறது புண்ணியம், காதால கேட்பது புண்ணியம். இதை நம்ம போய் சங்குநாதத்தை பழிச்சோம்னா, இல்லை ஒரு சிவாலயத்துல போய் ஒருத்தன் முழங்குறத போய் தடுத்தோம்னா மகா பாவம். சிவபூஜையை தடுப்பது மகா பாவம். யமதூதர்களே சிவபூஜை செய்யறவங்க கிட்ட நெருங்க மாட்டாங்க. யமன் ரொம்ப உள்ளாதவன், எந்த உயிரையும் விட மாட்டான். சிவபக்தன் என்றால் தொடவே மாட்டார். அப்படிப்பட்டது இந்த சங்கு. சிவனடியார் இருக்கக்கூடிய பத்து சிவச்சின்னங்கள ஒன்று. அதுக்காக இதை சங்கு வச்சிருக்கவங்கள்ட்ட போய் பயந்து நல்லா இருக்கணும், பணிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. உதாசீனப்படுத்திடக்கூடாது, அவங்கள அவமதிச்சிடக்கூடாது. திருச்சிற்றம்பலம்.